முப்பத்தொன்பது பார்லிமெண்ட் கேண்டிடேட் போட்டு ஒரு ஓட்டை எடுத்துக்கிட்டு கூட்டணி ஆட்சியில பங்குனா நம்புவோம் சார். இப்போ உன் கையிலே ஓட்டு இல்லையே, நீ கற்பனை ஓட்டு, ஏட்டு சொரக்கா ஓட்டு, தினமலர் கருத்து கணிப்பு, புண்ணாக்கு கருத்து கணிப்பு, தெருப்பு புழுதிக்க கருத்து கணிப்பு, மோசடி பயல்களுக்கு கருத்து கணிப்பை வச்சு எப்படி சார் ஒரு பிளேயரை ஏத்துக்குவான்? காங்கிரஸ் வரும்னு நினைச்சாங்க. காங்கிரஸ் வந்து நூத்தி பதினேழு நூத்தி பதினேழு காங்கிரஸ் திமுகவோட இருக்கிறாங்க. இப்போ இவரு கூட டாக்டர் ஐயா வரலாம். டாக்டர் ஐயா, நான் விஜய்க்கு சாதகமான இதை சொல்றேன், டாக்டர் ஐயா வரலாம். அது எப்படின்னா, வட தமிழகத்துல என்ன வரும்? வன்னியர் பறையர் போலரைசேஷன் வரும், வன்னியர் நான் வன்னியர் போலரைசேஷன் வரும். காமராஜா ஐம்பத்தி ரெண்டுல ஆரம்பிச்சு வச்ச போலரைசேஷன். அந்த மக்கள் உணர்வுல தாத்தன் பாட்டன் காலத்துல இருந்து ஐம்பத்தி ரெண்டுல இருந்து திராவிட இயக்கம் களத்துக்குள்ள வர்றதுக்கு முன்னாடியே வன்னியர் நான் வன்னியர் போலரைசேஷன் இருக்கு. வன்னியர் ஓட்டு அந்நியருக்கு இல்லை, அந்நியர் ஓட்டு வன்னியருக்கு இல்லைங்கிறது ஐம்பத்தி ரெண்டுலேயே அடல்ட் பிரான்சைஸ் வரும்போது வந்துட்டு. எடப்பாடிக்கு எங்க செல்வாக்கு இருக்கு தமிழ்நாட்டுல? சேலம், தர்மபுரி, விழுப்புரம், சிதம்பரம், கள்ளக்குறிச்சி, நாமக்கல்.
ம். கொங்கு மண்டலம் ஃபுல்லாகவே இருக்குது, வடக்கு
வன்னியர்களும் வெள்ளாள கவுண்டர்களும் சேர்ந்து வாழக்கூடிய இடத்துல ஸ்டாலினோட பெரிய தலைவரா இருக்கார். சீமான்கிட்டே சொன்னேன் போலரைசேஷன் தான் வரும்னு, போலரைசேஷன் தான் வரும்னு சொன்னேன். சீமான் அப்ப புரிஞ்சுக்கிட்டாரு தேர்தலுக்கு பிறகு. அப்ப மீண்டும் இங்க போலரைசேஷன் வரும்போது எப்படி விஜய் வந்து தாக்கு பிடிப்பாரு?
ராமதாஸ் ஐயா அந்த சைடு போகிறதுக்கு வாய்ப்புகளும் இருக்கு.
இல்ல இல்ல அது அதுதான் சொல்ல வர்றேன். தாக்கு பிடிக்கணும்னா ராமதாஸ் ஐயா விஜய்க்கு வேணும். விஜய் ரசிகர்கள் ஏன் வன்னியர் கொங்கு வேளாளர் பெல்ட்ல போய் எடப்பாடி கொடியை காட்டினா? அவனால எடப்பாடி எதிர்த்து அங்க நிக்க முடியாதுன்னு தெரியும். அவன் தான் கொடியை காட்டினான்னா அவன் தான் காட்டினான், நமக்கு நல்லாவே தெரியுது, பேட்டியெல்லாம் கொடுத்தான். அப்போ அந்த இடத்துக்குள்ள விஜய் தாக்கு பிடிக்கணும்னா டாக்டர் ராமதாஸ் வேணும்.
செங்கோட்டையன் மாதிரி முன்மாதிரி பெரிய ஒரு அரசியல் அனுபவம் வாய்ந்தவர்கள் வரும்போதும் ஆதவ அர்ஜுனாவுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதற்கான காரணம் என்ன சார்? அப்போ விஜயோட கண்ட்ரோல் இல்லையா?
என்ன தெரிஞ்சுக்கிட்டே கேக்குறீங்க என்கிட்ட வினோத்து.
உங்களோட ஒப்பீனியன் வேணும் சார். அதான்.
ஆஹ் அது வந்து சந்தேகத்துக்கிடமா தான் இருக்குது. பணத்துக்கு விலை போகக்கூடிய ஒரு விஜய்ங்கிற ஒரு சந்தேகம், பணத்துக்கு விஜய் விலைக்கு வாங்கிடலாமோன்னு ஒரு சந்தேகம் இருக்கு.
ஓ,
அல்லது விஜய் கஞ்சன் அடுத்தவன் காசு படத்துல செலவழிக்க முயற்சி பண்றான்னு ஒரு சந்தேகம் வருது. செங்கோட்டையனால அதிமுக முதியோர் அணியாட்டு தவெகவை உருவாக்க முடியும். எம்ஜிஆர் ஜெயலலிதா, எம்ஜிஆர் பக்தர்கள், ஜேசிடி பிரபாகரன், குப்பா கிருஷ்ணன், சவுந்தரராஜன், கொங்கு மண்டலத்துல செங்கோட்டையன் ஹெல்ப் இல்லைன்னா இவங்களால கேண்டிடேட் போட்டுவிட முடியாது. அத்தனை பேருக்கு சேலஞ்சா சொல்றேன், துக்ளக்க சேலஞ்ச் பண்றேன், தினமலரை சேலஞ்ச் பண்றேன், தந்தியை சேலஞ்ச் பண்றேன். விஜய் எலிஜிபிளா நின்னுட்டாருன்னா.
Chithirai One Media நேயர்களுக்கு வணக்கம். பரபரப்பான விவாதத்தில் நம்முடன் இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் Ravindran Duraisamy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் வினோத்.
ஃபர்ஸ்ட் மாநாட்டிலே வந்து விஜய் முன்வைத்தது வந்து கூட்டணியில் ஆட்சியில் அதிகாரத்தில் பங்கு அப்படின்னு சொன்னார். இது வரைக்கும் யாருமே இன்னும் கூட்டணி போல தனித்து விடப்பட்டாரா எப்படி சார்? அவரோட நிலைமை எப்படி இருக்கு இப்போ?
அதான் வினோத், அவர் வந்து முப்பத்தொன்பது பார்லிமெண்ட் கேண்டிடேட் போட்டு ஒரு ஓட்டை எடுத்துக்கிட்டு கூட்டணி ஆட்சியில பங்குனா நம்புவோம் சார். இப்போ உன் கையிலே ஓட்டு இல்லையே, நீ கற்பனை ஓட்டு, ஏட்டு சொரக்கா ஓட்டு, தினமலர் கருத்து கணிப்பு, புண்ணாக்கு கருத்து கணிப்பு, தெருப்பு புழுதிக்க கருத்து கணிப்பு, மோசடி பயல்களுக்கு கருத்து கணிப்பை வச்சு எப்படி சார் ஒரு பிளேயரை ஏத்துக்குவான்? சோ நீங்க கண்டஸ்ட் பண்ணி ப்ரூவ் பண்ணுனா தானே சார் அது ஓட்டு.
இப்போ எப்படி நிச்சயம் தனித்து நிற்க வேண்டிய சூழல் தான் வரும்.
தனிச்சு நிற்க வேண்டிய சூழலாம் வரும்.
வேற வழி இல்லாதவங்க கூட்டணிக்கு வருவாங்க.
இப்போ இந்த தேமுதிக என்ன பேச்சுவார்த்தையில் இருக்குது, அது என்ன நிலைப்பாட்டில் இருப்பாங்க சார்?
தேமுதிக விஜய் கூட இல்லை. அவங்க நிரூபிச்சாதான் விஜயகாந்தா இல்லையான்னு தெரியும்னு பிரேமலதா ஒரு வார்த்தை சொல்லிட்டாலே அவங்க விஜயகாந்தா அல்ல விஜய், விஜயோட விஜயகாந்துக்கு தான் பெரிய கூட்டம், நிரூபிச்சாதான் ஒரு விஜயகாந்தான்னு சொல்ல முடியும், அல்லது சொல்ல முடியாதுங்கிற கருத்தை சொல்லிட்டாரு. அவர் விஜயகாந்த் மாதிரி செல்வாக்கு இருக்குன்னு அவருக்கு சொன்னது டிடிவி தினகரன் தான். அவர் எடப்பாடி கூட போயிட்டார். அது பல காரணங்கள் இருக்கலாம். என்றாலும் இதை சொல்லிட்டு அவர் அங்க போயிட்டார் செயல்ல. காங்கிரஸ் வரும்னு நினைச்சாங்க. காங்கிரஸ் வந்து நூத்தி பதினேழு நூத்தி பதினேழு நாங்க காங்கிரஸ் திமுகவோட இருக்கிறாங்க. அப்ப இவரு கூட டாக்டர் ஐயா வரலாம். டாக்டர் ஐயா, நான் விஜய்க்கு சாதகமான இதை சொல்றேன், டாக்டர் ஐயா வரலாம். அது எப்படின்னா, விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் விஜய் லெட்டர் பேடா இருந்திருக்க கூடாது, நின்றுக்கணும். போலரைசேஷனை வர வச்சிருக்க விட்டுருக்க கூடாது. எப்படி கரூர்ல எவ்வளவு பெரிய இது பண்ணாரோ அதை விக்கிரவாண்டியில அவர் பண்ணியிருக்கணும். எல்லா ரசிகர்களையும் கரூர்ல டம்ப் பண்ணார்ல, பல மாவட்டத்தை சேர்ந்தவங்களையும் கரூர்ல கொண்டு குவிச்சார்ல, அந்த மாதிரி விக்கிரவாண்டிக்குள்ள என் ரசிகர்களெல்லாம் வாங்கன்னு எல்லா ரசிகர்களையும் விக்கிரவாண்டிக்குள்ள கொண்டு டம்ப் பண்ணி இடைத்தேர்தலை சந்திச்சிருக்கணும். சந்திச்சு வன்னியர் பறையர் போலரைசேஷனை காலி பண்ணியிருக்கணும். வன்னியர் பறையர் போலரைசேஷனை காலி பண்ணியிருக்கணும். இவரு விக்கிரவாண்டிக்குள்ள வராம வன்னியர் பறையர் போலரைசேஷனை அலோ பண்ணிட்டார். அலோ பண்ணிட்டாருன்னா இவரை மீறியும் கூட போலரைசேஷன் வந்திருக்கலாம். அதை கண்டு பயந்துட்டார். இப்ப திமுக அறுபத்தி மூணு விழுக்காடு வாக்கு எடுத்துட்டு, பாமக வன்னியர் ஐம்பது பூத்துல லீடு பண்ணி இருபத்தி ஒன்பது சதவீத வாக்கு எடுத்திருக்கு. ஐம்பது வன்னியர் பூத்துல அன்புமணியும் ராமதாசும் அண்ணாமலை அன்புமணின்னு ஒரு கேண்டிடேட்டை அனௌன்ஸ் பண்ணி லீட் பண்ணாதான் அங்க மேட்ரு. இப்ப வட தமிழகத்துல என்ன வரும்? வன்னியர் பறையர் போலரைசேஷன் வரும், வன்னியர் நான் வன்னியர் போலரைசேஷன் வரும். காமராஜா ஐம்பத்தி ரெண்டுல ஆரம்பிச்சு வச்ச போலரைசேஷன். அந்த மக்கள் உணர்வுல தாத்தன் பாட்டன் காலத்துல இருந்து ஐம்பத்தி ரெண்டுல இருந்து திராவிட இயக்கம் களத்துக்குள்ள வர்றதுக்கு முன்னாடியே வன்னியர் நான் வன்னியர் போலரைசேஷன் இருக்கு. வன்னியர் ஓட்டு அந்நியருக்கு இல்லை, அந்நியர் ஓட்டு வன்னியருக்கு இல்லைங்கிறது ஐம்பத்தி ரெண்டுலேயே அடல்ட் பிரான்ச்சைஸ் வரும்போது வந்துட்டு. உண்மையா பொய்யா? அப்ப இந்த போலரைசேஷன் நீங்க விக்கிரவாண்டியில அலோ உடைச்சு தள்ளி இருக்கணும், உடைக்கல. இப்ப எடப்பாடிக்கு எங்க செல்வாக்கு இருக்கு தமிழ்நாட்டுல? சேலம், தர்மபுரி, விழுப்புரம், சிதம்பரம், கள்ளக்குறிச்சி, நாமக்கல்.
ம், கொங்கு மண்டலம் ஃபுல்லாகவே இருக்குது, வடக்கு.
வன்னியர்களும் வெள்ளாள கவுண்டர்களும் சேர்ந்து வாழக்கூடிய இடத்துல ஸ்டாலினோட பெரிய தலைவராக இருக்கார். இங்க பாமகவுக்கு நாலு புள்ளி மூணு விழுக்காடு வாக்கு இருக்கு. அதுல பெரும்பகுதி அன்புமணிகிட்ட இருக்குதுன்னு எடப்பாடி முடிவு பண்றாரு. அப்ப விக்கிரவாண்டியில ரெண்டாவது வந்த பாமகவை அன்புமணி அதன் பிரதிநிதியா சேர்த்து கூட்டணியில சேர்த்துட்டார். இப்போ வட தமிழகத்துல ஒரு அறுபது தொகுதிக்குள்ள என்ன வரும்? அறுபது எழுபது தொகுதிக்குள்ள வன்னியர் வர்சஸ் பறையர் போலரைசேஷன். அப்போ பறையர்கள் வந்து பொது தொகுதியில தங்களுக்கு கிளைம்ஸ் ஸ்டேக் பண்ண மாட்டாங்க. அப்போ அந்த இது கூட முதலி ரெட்டியார் நாயுடு இவங்கெல்லாம் சேர்ந்து நின்று விக்கிரவாண்டி போலரைசேஷன் மாதிரி ஸ்டாலின் ஐம்பது விழுக்காடு ஓட்டு வரை எடுக்கிறதுக்கான வாய்ப்பு வட தமிழகத்துக்குள்ள பல தொகுதிக்குள்ள இருக்குது. விக்கிரவாண்டியில இடைத்தேர்தல் எடுத்த ஓட்டு பொது தேர்தல் எடுத்திருக்க முடியாது. ஆனா இடைத்தேர்தலில் சர்வே பார்ட்டிஸ் J V C Sriram survey, Rangaraj Pandey survey, சகோதரர்கள் உங்க சர்வே வாழ்க வளர்க, அது நான் வரல. ஐம்பது பூத்துல மட்டும் எப்படி விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் மாம்பழம் அதிகம் வருது, அதுக்கு பேர் தாங்க போலரைசேஷன். உன் சர்வே எல்லாம் தூக்கி தூர குப்பை கூடையில தூக்கி போட்டுக்கிட்டு போலரைசேஷன் வரோம். உன் சர்வே எல்லாம் குப்பை கூடையில கடாசி விட்டுக்கிட்டு போலரைசேஷன் வரும். இதைத்தான் நான் சொன்னேன். ஐம்பத்தி மூணு விழுக்காடு உதயசூரியன் வரும், இருபத்தஞ்சு விழுக்காடு மாம்பழம் வரும்னு. இருபத்தி ஒன்பது வந்தாங்க, அறுபத்தி மூணு வந்தாங்க. சீமான்ட்டே சொன்னேன் போலரைசேஷன் தான் வரும்னு, போலரைசேஷன் தான் வரும்னு சொன்னேன். சீமான் அப்ப புரிஞ்சுக்கிட்டாரு தேர்தலுக்கு பிறகு. அப்ப மீண்டும் இங்க போலரைசேஷன் வரும்போது எப்படி விஜய் வந்து தாக்கு பிடிப்பாரு?
ராமதாஸ் ஐயா அந்த சைடு போறதுக்கு வாய்ப்புகளும் இருக்கு.
இல்ல இல்ல அது அதுதான் சொல்ல வர்றேன். தாக்கு பிடிக்கணும்னா ராமதாஸ் ஐயா விஜய்க்கு வேணும். ராமதாஸ் ஐயாவுக்கு பொசிஷன் என்ன? உங்களை ஓரம் கட்டிக்கிட்டு உங்கள்கிட்ட செல்வாக்கு இல்லைன்ட்டு உங்க மகனுக்கு செல்வாக்குன்னு இது பண்ணிட்டார். காரணம், உங்க மகன் தான் சிஎம் கேண்டிடேட்டா விட்டு அந்த அஞ்சரை பர்சன்ட் ஓட்டை நீங்க பதினாறுல எடுத்தீங்க. உங்க தப்பு. ஸ்டாலினோட பெரிய ஆளு அன்புமணி, பான்கி மூணால் பாராட்டப்பட்டவர், திறமையான சீஃப் மினிஸ்டரா இருப்பாருன்னு அன்புமணிக்கு அந்த ஓட்டை நீங்க டிரான்ஸ்பர் பண்ணிட்டீங்க. ஸ்டாலினை கூட அன்னைக்கு சிஎம்ஆ சொல்லல, கலைஞர் தான் சொன்னாங்க. அப்ப அந்த ஓட்டை ஸ்டாலினோட அன்புமணி திறமையான சிஎம்னு கருதக்கூடிய ஓட்டராட்டு நீங்க மாத்திட்டீங்க. அப்போ உங்களுக்கு வந்து இன்னைக்கு எடப்பாடி அன்புமணிக்கு முக்கியத்துவம் கொடுக்கவும் நீங்க திக்கற்ற நிலைமையில டேக்கர்ஸ் இல்லாம ஆள் உங்களை கூட்டணியில சேர்க்க ஆள் இல்லாம நிக்கிறீங்க. இதுதான் உண்மை நிலைமை. அப்ப விஜய்க்கும் போலரைசேஷன்ல தனியா நின்று மாட்டிவிடக்கூடாது. நீங்க விஜய் ரசிகர்கள் ஏன் வன்னியர் கொங்குவேளாளர் பெல்ட்ல போய் எடப்பாடி கொடியை காட்டினா அவனால எடப்பாடி எதிர்த்து அங்க நிற்க முடியாதுன்னு தெரியும். அவன் தான் கொடியை காட்டினான்னா அவன் தான் காட்டினான், நமக்கு நல்லாவே தெரியுது, பேட்டியெல்லாம் கொடுத்தான். அப்போ அந்த இடத்துக்குள்ள விஜய் தாக்கு பிடிக்கணும்னா டாக்டர் ராமதாஸ் வேணும், டாக்டர் ராமதாஸுக்கும் விஜய் வேணும். இதுல ராமதாஸ் தரப்பு வேற வழி இல்லாம விஜய் தலைமையில நின்னுறலான்னு முடிவு பண்ண மாதிரி தெரியுது. ஏன்னா ராமதாஸ் வந்து என்னோட ஆலோசனைப்படிதான் சினிமா தியேட்டரில் முதலமைச்சரை தேடுகிறார்கள்னு தொண்ணூத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு கும்பகோணத்துல வச்சு பேட்டி கொடுத்தாரு. காரணம், அவரை திமுகவும் அண்ணா திமுகவும் சேர்க்காம தனிச்சு நின்று காலி பண்ணாங்க, தனிச்சு நின்று காலி பண்ணாங்க. அப்ப ரஜினி வந்து மும்முனையாட்டு அது ஆகும்னா தான் வந்து தப்பிடலாம் அப்படின்னு நினைச்சாரு. அப்ப ரஜினியை வந்து எதிர்த்து பேசினதே ரஜினி களத்துக்குள்ள வந்தா கருணாநிதிக்கும் ஜெயலலிதாவுக்கும் ஒரு அச்சம் வரும், நம்ம கீழே போயிருமோன்னு. அப்போ ரஜினியோ கலைஞரோ ஜெயலலிதாவோ ஒருத்தர் கூட்டணியில சேர்த்து விடுவாங்கன்னு நினைச்சாப்புல. இவ்வளவு தொண்ணூத்தி எட்டுல தான் கூட்டணி நான் உருவாக்கி விட்டேன் ஜெயலலிதா அம்மையார்கிட்ட பேசி எண்டு ஜஸ்டிஃபைஸ் மீன்ஸ்ன்னு நாம துணைத் தலைவர், செய்தி தொடர்பாளர், அரசியல் தலைமை குழு உறுப்பினர் அந்த கூட்டணியை இது பண்ணோம். அப்போ கூட்டணிக்கு ஆள் இல்லாத போது ரஜினி வந்தா மும்முனை ஆகுமான்னு நினைச்ச ராமதாஸ் இப்ப விஜய் உள்ள களத்துக்குள்ள வர்றதை வரவேற்பாரு.
ஒன்றிணைவதற்கான வாய்ப்பு சார் அன்புமணி அண்ட் ராமதாஸ் இந்த தேர்தலில்.
சாத்தியக்கூறு இருக்குதானே சார்?
அதுக்கான வாய்ப்பு வாய்ப்புகள் மிக மிக குறைவா இருக்குது. நீரடித்து நீர் விழுவதில்லை, ஒருதாய் மக்கள் ஒன்று இணையணுன்னு தான் அந்த சமூக நீதி சக்தியை நான் சொன்னேன். எல்லாரும் வன்னியர் சமூக சகோதரர்களை என்ன யாரும் குறை சொல்லாதீங்க, நீங்க பாருங்க, நான் அதான் சொல்லியிருப்பேன். இன்னைக்கு அதுக்குள்ள காலகட்டம் போயிட்டு இப்ப ராமதாசுக்கும் விஜய் தேவை, விஜய்க்கும் ராமதாஸ் தேவை. எனவே அப்படி ஒரு கூட்டணி அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் வரலாம். வரலன்னா எழுபது தொகுதியில விஜய்க்கு கேண்டிடேட்டும் இல்லை, களத்துக்குள்ளேயும் விஜய் இல்லை.
அதே மாதிரி சார், இப்போ விஜய் இதே மாதிரி ஒவ்வொரு கூட்டணி ஒவ்வொரு கட்சிகளையுமே அட்டாக் பண்ணும்போது திருமாவளவன் கட்சியையுமே அட்டாக் பண்ணியிருக்கிறாரு. இருபது தலைவர் தான் இருக்கிறாங்க, தொண்டர்கள் எல்லாமே தாவைக்கால இருக்கிறாங்க அப்படின்னு பேசுறாங்கல்ல.
இல்ல அது அது விரக்தியிலையும் வைத்தறிச்சல்லையும் எம்பி கிடைக்கலன்னு, திருமாவளவன் வச்சு வாழ்வு கிடைக்கலன்னு வன்மத்துல இவரு ஆதவர்ஜுனா பேசுறது வன்ம பேச்சு.
இவர் திருமாவளவன் அவர்களும் நான் பிஹெச்டி படிக்க வச்சேன், அப்புறம் தானே என்ன விட்டுட்டு அங்கே போறது மாதிரி அவரும் ஒரு ஆதங்கத்தை தெரிவிச்சார்.
ஒட்டுமொத்தல
இதுல எதுவும் நடக்குதா சார் அந்த கட்சியில?
இத விஜய் பேசினாரா?
திருமாவளவன் அவர்கள் பேசியிருந்தாருல்ல.
திருமாவளவனை பற்றி ஆதவர்ஜுனா தானே பேசினாரு.
ஆமா, ஆதவர்ச்சுனா பேசியிருந்தாரு. நான் சொல்றது இதுக்கு முன்ன வந்து திருமாவளவன் அவர்களே வந்து
அது என்னங்க அர்த்தம்? அவரா அல்ல அந்த அந்த கட்சியில எட்டாவது இடத்துல இருந்தவர் அஞ்சு இடத்துக்குள்ள வந்தாருன்னா விசிகாவோட இது சின்ன கட்சியா? அப்போ விசிகாவோட சின்ன கட்சியா உனக்கு பெரிய இடம் கொடுத்துருக்காங்களே, விசிகாவில் இது கீழே தானே இருந்த, அப்ப சின்ன கட்சியில தானே கட்சி மாறி வந்து உனக்கு பெரிய இடம் கொடுத்துருக்குது, அதுக்காக நீ திருமாவளவனை ஏசி பேசுறியா?
பெரிய இடம் கொடுத்துருக்குறாங்க. இப்படி செங்கோட்டையன் மாதிரி முன்மாதிரி பெரிய ஒரு அரசியல் அனுபவம் வாய்ந்தவர்கள் வரும்போதும் ஆதவ அர்ஜுனாவுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதற்கான காரணம் என்ன சார்? அப்போ விஜயோட கண்ட்ரோல் இல்லையா?
என்ன தெரிஞ்சுக்கிட்டே கேக்குறீங்க என்கிட்ட.
உங்களோட ஒப்பீனியன் வேணும் சார்.
வினோத்து, ஆஹ் அது வந்து சந்தேகத்துக்கிடமா தான் இருக்குது.
அதான் சார்.
பணத்துக்கு விலை போகக்கூடிய ஒரு விஜய்ங்கிற ஒரு சந்தேகம், பணத்துக்கு விஜய் விலைக்கு வாங்கிடலாமோன்னு ஒரு சந்தேகம் இருக்கு.
ஓ,
அல்லது விஜய் கஞ்சன் அடுத்தவன் காசு படத்துல செலவழிக்க முயற்சி பண்றான்னு ஒரு சந்தேகம் வருது.
ஒரு ஊழலை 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 ஒழிப்போன்னு சொல்றாரு.
செங்கோட்டையன் தான் ஒருத்து
அப்ப இங்கே ஒரு பணம் இருக்கக்கூடியவரோட தானே ஒரு முன்னுரிமை கொடுக்குறாரு.
இல்லை, இது நமக்கு ஆதாரம் கிடையாது. ஆதவர்ச்சனாவுக்கு மாமனார் பெரிய பணக்காரர்ங்கிறதுக்காகவே நம்ம
ஆதாரமும் திமுகவுக்கு ஃபண்டு கொடுத்துருக்குறாங்க, அது எல்லாமே நமக்கு வெளிச்சம் வந்திருக்குது.
இல்ல, அது நம்ம ஆதாரமற்று பெருசா பேச முடியாது. அவர் திருமாவளவனையும் விசிகாவும் பேசுனதுக்கு நான் பதிலடி கொடுத்தேன். இது ஒரு சந்தேகத்தின் பார்வையில தான் நம்ம சொல்ல முடியும்.
அதே மாதிரி சார், செங்கோட்டையன் இப்போ அங்கே போயிட்டு கூட்டணிகள் வந்து கொண்டு வருவோன்னு சொல்லியிருக்கிறாரு. இப்போ டிடிவி எதிர்பார்த்தாரு, ஓபிஎஸ் எதிர்பார்த்தாரு, எல்லாமே இந்த பக்கம் போது அவர் ஆனால் அவர் ஒன்றிணைக்கணும் தான் அவர் போராடினார். இப்போ அவர் பிரிஞ்சு வெளியே போயிட்டாரு. ஆனால் இங்கே ஒன்றிணைகிறாங்க. இப்போ அவரோட நிலைமை எப்படி இருக்கு? அவரோட அரசியல் கலை எப்படி இருக்கு? செங்கோட்டையனோட அரசியல் வாழ்க்கை.
விஜய்க்கு கேண்டிடேட் இல்லை, செங்கோட்டையனால அதிமுக முதியோர் அணியாட்டு தவெகவை உருவாக்க முடியும்.
ம்
எம்ஜிஆர் ஜெயலலிதா, எம்ஜிஆர் பக்தர்கள், இவர் ஜேசிடி பிரபாகரன், குப்பா குப்பா கிருஷ்ணன், மற்றும்படி சவுந்தரராஜன், திருச்சியில் முத்தரையர் நினைக்கிறேன் அவரு.
ம் அவர் இன்னும் தயார்னு சொல்றாரு, விஜய் கூப்பிட்டா வரோன்னு இருக்கிறாரு.
ஆமாம், முத்தரையர் கம்யூனிட்டி நினைக்கிறேன். ஒரு நாயுடு, முன்னாள் அமைச்சர் ஒரு நாயுடு இருந்தார்.
ம் ம் திருச்சி சவுந்தரராஜன்.
இன்னொரு முத்தரையர் எஸ்டி அண்ணன் கூட ஒரு மாவட்ட செயலாளர் இருந்தார். ஸோ அவங்கெல்லாம் எழுபது தாண்டும். அதிமுக முதி முதியோர் அணியாட்டு தவெகவை உருவாக்கி கேண்டிடேட் போடுறதுக்கு வந்து செங்கோட்டையன் பயன்படுவார். கொங்கு மண்டலத்தில் செங்கோட்டையன் ஹெல்ப் இல்லைன்னா இவங்களால் கேண்டிடேட் போட்டுவிட முடியாது. அதிமுகவிலிருந்து பாஜகவிலிருந்து வந்த நிர்மல்குமார் முதல்ல அந்த பிரமலைக்கள்ளர் அந்த தேனி இந்த ஏரியாவில் நிர்மல் நிர்மல்குமார் கேண்டிடேட் போடுவார். திருச்சி பகுதியில் இவர் ஆதவர்ஜுனா கேண்டிடேட் தேடலாம். ஒரு ஐம்பது கேண்டிடேட்டு ரெடியா தவெகவின் தந்தையான இவர் புஸ்ஸி ஆனந்த் கிட்ட ரெடியா இருக்காங்க.
வச்சிருப்பாரு.
இதை தாண்டி மற்ற கேண்டிடேட்டு அதிமுக அதிருப்தியாளர்கள், எடப்பாடி எதிர்ப்பாளர்கள், இந்த மாதிரி தான் பிடிக்கணும். இப்படி விசிகா எதிர்ப்பாளர்கள், நாம் தமிழர் இருந்து காளியம்மாள் வந்தாங்கன்னா அவங்க, இந்த மாதிரி தான் பல கட்சி மாறிகளை வச்சு தான் மீதி கேண்டிடேட்டை ஒப்பேத்தணும்.
திமுக
அதனால தான் ஐம்பது கேண்டிடேட் மேலே இல்லைன்னு சொன்னேன். இப்பவும் கடுமையா கேண்டிடேட்டுக்காக ஓடிட்டு இருக்கிறாங்க. நாங்கள் ஆட்சிக்கு வந்துடுவோம், அதனால பணக்காரங்கள்ட்டெல்லாம் கேண்டிடேட்டா கூப்பிட்றாங்க. தப்புங்க. நான் தெளிவாக சொன்னேன், முப்பத்தொன்பது தொகுதியிலனா இன்வெஸ்டர் வருவான். முப்பத்தொன்பதுல ஒரு நாலஞ்சு கோடியை செலவழிச்சு இருநூற்றி முப்பத்தி நாலுல ஒன்றை பிடிச்சிடலாம்னு நினைப்பான். உங்களுக்கு புரியுதா வினோத்து?
புரியுது புரியுது.
ஆறு தொகுதிக்குள்ள இன்வெஸ்ட் பண்ணுனா ஆறுல ஒண்ணு எடுத்துடலாம் அடுத்த எலெக்ஷன் நினைப்பான்.
அவங்களோட ஷோ பண்ண அவங்களோட ஸ்ட்ரென்த் என்ன?
நீ ஒரு தொகுதியில இன்வெஸ்ட் பண்ணி அடுத்து வர்றது மக்களவை தேர்தல். அந்த இன்வெஸ்ட்மெண்ட் மண்ணில் போட்ட பணமாட்டம் ஆயிருமே. விஜய் அரசியல் வியாபாரத்துக்கு தான் வராரு, அப்ப இவனும் வியாபாரத்துக்கு தான் வருவான். அந்த வியாபாரம் செழிக்காதுன்னு பண்ண மாட்டான்ல வியாபாரத்தை. அக்குமுலேட்டிங் பவர் அமாசிங் வெல்த் தான் மாடர்ன் பொலிட்டிக்ஸ். எப்பா எல்லாரையும் சேத்தாம்பா அடிக்கிறேன், அக்குமுலேட்டிங் பவர் அமாசிங் வெல்த் தான் மாடர்ன் பொலிட்டிக்ஸ் இல்லைங்கிறீங்களா? உண்மை இது. அப்போ இந்த இடத்துக்குள்ள விஜய் பார்லிமெண்ட்லேயே வந்திருப்பாருன்னா இன்வெஸ்ட் பண்ணியிருப்பான். நீ நம்ம அசம்பிளியில இன்வெஸ்ட் பண்ணி இருபத்தொன்பதுல பார்லிமெண்ட் விஜய் எப்படி கூட்டணி தான் போறாரு, ராகுல் காந்தி கூட போவாரு. அப்போ ராகுல் காந்தி கூட தான் போவாரு.
ஆமாம், மத்திய அரசு கூட கூட்டணி வேணும், ஒரு மத்திய கட்சி கூட்டணி வேணும்.
ஸ்டாலின் விஜய் ராகுல் காந்தி, அல்லது எடப்பாடி விஜய் ராகுல் காந்தி, மோடியை காலி பண்ணணும் தமிழ்நாட்டுக்குள்ள, அதுதான் அந்த மிஷினரியோட திட்டம். அப்போ அப்படி கூட்டணி போகும்போது எம்எல்ஏக்கு இன்வெஸ்ட் பண்ணவனுக்கு எப்படி எம்பி டிக்கெட் கேரண்டி ஆகும்? நீங்க பார்லிமெண்ட்டுக்கு வந்தா அவன் எம்பியில இன்வெஸ்ட் பண்ணிருப்பான்னா எம்எல்ஏ டிக்கெட் கேரண்டி ஆயிரும். அவன் ஆறு தொகுதிக்குள்ள இன்வெஸ்ட் பண்றான், அதுல ஒரு தொகுதியை பிடிச்சிருவான். இப்போ ஒரு தொகுதியில இன்வெஸ்ட் பண்ணி ஆறு தொகுதியுள்ள எம்பி எப்படி அவனுக்கு கிடைக்கும்? அப்ப எப்படி அவன் இன்வெஸ்ட் பண்ணுவான்? என்ன கேரண்டி இருக்கு?
லேட்டு வரதே லேட்டு என்ன சார்?
தப்புங்கிறேன் நான். அது நீங்க பார்லிமெண்ட்ல வந்திருக்கணுங்கிற. நான் ஏன் சொல்றேன்னா, சகாதேவ மாதிரி திட்டி பேசினாலும் ஏன் பேசினாலும் சகாதேவ மாதிரி யார் யாருக்கு என்ன மெரிட் இருக்கோ அதை நான் சொல்லக்கூடியவன். அதுல நீங்க பண்ண தப்பு. இப்ப இன்வெஸ்ட் பண்ண வரமாட்டான், பண்ண மாட்டான். இப்ப நீங்க லட்சத்தை இன்வெஸ்ட் பண்ணி திமுக கிட்டே அண்ணா திமுக கிட்ட கோடிகளை வாங்கி வேலை போவான்.
விஜய் விலை போவார்,
விஜய சொல்லல, விஜய் கேண்டிடேட்ஸ் லட்சத்தை இன்வெஸ்ட் பண்ணி கோடியில வேலை போவான்.
கேண்டிடேட்ஸ் விலை போவார். வேட்பாளர் அறிவிப்பு பின்ன கொஞ்சம் நடக்க வாய்ப்புகள் இருக்கு.
எல்லாம் வியாபார கூட்டம் தானே. என்ன கொள்கை இருக்குது உங்களுக்கு? பறையர் தேவேந்திர குல வேளாளருக்கு அஞ்சு விழுக்காட உயர்த்தி கொடுக்கணும்னு சீமான் சொல்ல சரியா தப்பான்னு சொல்றதுக்கே முதுகெலும்பு இல்லையே. அது என்ன கொள்கை இருக்கு உங்களுக்கு? ஸோ வியாபாரம் தான் பண்றீங்க பாப்புலாரிட்டியை வச்சு. அப்போ அவனும் வியாபாரம் பண்ண தான் வருவான். அவனுக்கு லட்சத்தை இன்வெஸ்ட் பண்ணி ஜெயிக்காதுன்னா கோடிகளை வாங்கிட்டு போயிடுவான்.
சரி, இப்போ ஃபைனல் கொஸ்டின் சார். இப்போ என்டிஏ கூட்டணி இங்கே ஒரு கூட்டணி நிரூபிச்சிருக்கிறாங்க, இந்தியா கூட்டணி இருக்குது. இப்போ இந்த சூழ்நிலையில யார் முன்னோக்கி போயிடறாங்க, எந்த கூட்டணி வலுவாக இருக்குது, கூட்டணி முடிவு ஆயிருச்சா?
திமுக அணி திமுக அணி நாற்பத்தஞ்சு விழுக்காடு வாக்கு எடுக்கும்.
இதுதான் கேள்வி.
சீமான் மீண்டும் எடப்பாடியை பலகீனப்படுத்துவார். விஜய் அதிக அளவு எடப்பாடியை தான் பலகீனப்படுத்துவார். எம்ஜிஆர் ஜெயலலிதா அதிமுக முதியோர் அணி எடப்பாடியை தான் அதிக அளவு பல பலவீனப்படுத்துவார். எடப்பாடியை பலவீனப்படுத்துவதோட குறைவாக தான் ஸ்டாலினை பயன் பலவீனப்படுத்துவார். காரணம், விஜய்க்கும் ஸ்டாலினுக்கும் ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேயே உறவு அறுந்து போச்சு அறுந்து போச்சு. ஸ்டாலினை தீய சக்தின்னு சொன்னா அது எடப்பாடிக்கு ஓட்டை தான் அது அடிக்கும். சீமான் ஸ்டாலினை எதிர்த்து தான் அதிமுக ஓட்டை அடிக்கிறாரு. அதே மாதிரி அதிகாரத்துல இருக்கவன் வந்து அதிகமா பாதிக்கப்பட மாட்டான், தோக்குறவன் தான் தோத்தவன் தான் பாதிக்கப்படுவான். நீ எவனை எதிர்க்கிறியோ அவனுக்கு எதிர்ப்போட்டு தான் உன்கிட்ட வரும். அந்த வகையில சீமானும் விஜயும் எடப்பாடியை பலகீனப்படுத்துவாங்க. இது அத்தனை சர்வே பார்ட்டிக்கும் அத்தனை பேருக்கும் சேலஞ்சா சொல்றேன். துக்ளக்க சேலஞ்ச் பண்றேன், தினமலரை சேலஞ்ச் பண்றேன், தந்தியை சேலஞ்ச் பண்றேன். விஜய் எலிஜிபிளா நின்னுட்டாருன்னா சீமானும் விஜயும் எடப்பாடி பழனிசாமியை தான் பலகீனப்படுத்துவாங்க. இந்த சேலஞ்சை ஏத்துக்கிற உனக்கு மனசு இருக்குன்னா ஏத்துக்க, அல்லது விட்டுட்டு போ. ஆனா நீ நீதி நியாயம் நாணயம் நேர்மை உள்ளவன்னா சீமான் எடப்பாடியை பலகீனப்படுத்தி தான் எட்டு புள்ளி ரெண்டு வந்திருக்குன்னு வா சர்வேல சொல்லு, வா வெப்புல சொல்லு, உன் பத்திரிகையில எழுது, உன் தின இதழில் எழுது. அல்லது நீ நேர்மையற்றவன், நாணயமற்றவன், மக்களை மோசடி பண்ணக்கூடிய ஏமாற்றுக்காரன்னு அர்த்தம். You are intellectually dishonest persons அர்த்தம்.
சரி, இருந்தாலுமே நீங்கள் இப்போ இதுக்கு முன்னே சொல்லியிருந்தீங்க கிறிஸ்தவ வாட்டு வாக்குகளை விஜய் பிரிக்க வந்திருக்காருன்னா அது திமுகவுக்கு தானே சார் இலக்கு?
பிரிச்சாதானே சார் நஷ்டம். அவன் ஆர்எஸ்எஸ் கண்டு கழிஞ்சிட்டு இருப்பான சார்.
திமுக
கடுமையான வார்த்தை நான் சொன்ன வார்த்தை. என் சொந்தக்காரன்லாம் கிறிஸ்தவன், அவனோட அப்படிதான் சொல்லுவேன் நான். ஆர்எஸ்எஸ் எதிர்ப்புல தான் சார் அவன் திமுக காங்கிரஸ் தான் சார் போடுவான்.
இப்போ ஆட்சிக்கு வர்றதுக்கு திமுகவுக்கு தான் வாய்ப்பு இருக்குன்னு சொல்றீங்களா சார்?
கண்டிப்பா நாலு முனை போட்டியில திராவிட முன்னேற்ற கழகம் எடப்பாடி பழனிசாமியோட பத்து விழுக்காடுக்கு மேல வித்தியாசம் பெற்று ஆட்சியை பிடிப்பாங்கங்க. பட் அறுபத்தேழு காமராஜர் மாதிரி தோற்கடிக்கப்பட முடியாதவர் அல்ல ஸ்டாலின். இப்ப ஐம்பத்தேழு அறுபத்தி ரெண்டு காமராஜ் உயரத்துல இருக்காரு.
சார் ரீசெண்டாக நிறைய அதிருப்திகள்லாம் இருக்குல்ல சார். இப்போ ரீசெண்டாக எடுத்துக்கணும் போதைக்கு அடிமையான பெண் கொடுமைகள்,
என் கருத்தை தான் சார் நான் சொல்ல முடியும். ரங்கராஜ் பாண்டே கிட்ட போய் கேளுங்க, அவர் அவர் கருத்தை சொல்லுவாரு, நீங்க சந்தோஷமா அதை போடுங்க.
சந்தோஷங்கிறது இல்லை சார். இருந்தாலும் ஏன்னா திமுக வந்து திரும்ப ஆட்சிக்கு வந்த காலங்கள் வந்து மிக குறைவு.
என் கருத்தை சாரி சார் என் கருத்தை தான் சார் நான் சொல்ல முடியும். என் கருத்து நாற்பத்தி எட்டு விழுக்காடு ஓட்டு திமுக வரும்னு சொன்னா சார் சொன்னா சார் நாற்பத்தி ஏழு வந்தாங்களா இல்லையா? அப்போ ரங்கராஜ் பாண்டே என்ன கருத்து திமுக பற்றி சொல்லியிருக்காரு, என்ன சர்வே போட்டிருக்காரு, நான் என்ன கருத்து சொல்லியிருக்கேன்னு பாருங்க. அவர் மோசடியா உள்நோக்கத்தோடு சொல்றாருன்னு நான் உண்மையும் நேர்மையாட்டும் கரெக்டா சொல்லி கோல் போடுறவங்கிறது உங்களுக்கு தெரியும். திமுக நாலு முனை போட்டியில தெளிவா எடப்பாடி பழனிசாமியோட பத்து விழுக்காடு வாக்குக்கு மேல பெற்று முன்னணியில வருவாங்க. சீமான் எடப்பாடி பழனிசாமியை முக்குலத்தோர் வாக்குல பலகீனப்படுத்துவாரு, இந்து நாடார் வாக்குல பலகீனப்படுத்துவாரு, பிராமணர்கள் வாக்குல பலகீனப்படுத்துவாரு.
ஆனால் இங்கே டிடிவி தினகரன் வர்றதுனால வந்து கொஞ்சம் அது பலவீனமாக வாய்ப்பு இருக்கா சார்?
டிடிவி தினகரன்லாம் முடிஞ்ச கதை சார். சசிகலாவை சிறைச்சாலையில சொல்ல கொல்ல சதினி சீமானுக்கு போட்டிருந்து சார்.
சார் டிடிவி தினகரன் வந்து பதினெட்டு தொகுதி கிட்ட வந்து
இதை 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 பதிவு பண்ண விடுங்க, இதை இதை பதிவு பண்ண விடுங்க. சசிகலாவை சிறைச்சாலையில கொல்ல சதின்னு சொல்லக்கூடிய தைரியம் சீமானுக்கு இருந்து சார். டிடிவி தினகரனுக்கு இல்லையே, டிடிவி தினகரனுக்கு இல்லையே சார். அதனால தானே சீமான் ஆறு புள்ளி வந்தாரு, டிடிவி தினகரன் ரெண்டு புள்ளி அஞ்சு போனாரு.
நான் தரவுகளோட சொல்றேன். நாளைக்கு உள்ளதுல நீங்க உங்க கருத்தை சொல்லலாம், நான் மறுக்க வரல. உங்க கருத்து ஒண்ணு, ரங்கராஜ் பாண்டே கருத்து ஒண்ணு. நடந்த விஷயத்தை மோசடி பண்ணி தட்டி திருப்பி கூடாதுங்கிறதான் என்னோட பார்வை. நான் நடந்ததை வச்சு அது நடக்குங்கிற மாதிரி சொல்றேன். அதே மாதிரி விஜயும் எம்ஜிஆர் ஜெயலலிதாங்கிற ஊன்றுகோலை வச்சு எடப்பாடியை தான் பலவீனப்படுத்துவார். ஸோ என்டிஏ அணி பொருந்தா கூட்டணியா இருக்கிறதுக்குள்ள வாய்ப்புகள் அதிகம். அப்போ அது திமுக அணி இன்டாக்டா இருக்கிறாங்க. அவங்க பத்து விழுக்காடுக்கு மேல டிஃபரன்ஸ்ல எடப்பாடியை தாண்டி போறதுக்குள்ள வாய்ப்புகள் தான் அதிகம். பட் ஸ்டாலின் தோற்கடிக்கப்பட முடியாதவர் இல்லை. எடப்பாடி என் கருத்தை கேட்கட்டு, ஆர்டி என்ன சொல்லுங்கன்னு கேட்கட்டு, நான் அதுக்கான வேலைகளை செய்யறேன்.
சரி சார், இந்த நீங்கள் உட்கா உங்கள் கருத்து கணிப்பு எப்படி பலிக்குதுங்கிறதெல்லாம் அடுத்தடுத்த விவாதங்களில் பார்க்கலாம். நன்றி சார்.
நன்றி வினோத்.